Puratchikayal YouTube நேயர்களுக்கு வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருவிடந்தை பகுதியில் மத்திய அரசினுடைய ஆன்மீக சுற்றுலாவினுடைய ஒரு பகுதியாக பாரம்பரிய நந்தவன பூங்கா என்கிற ஒரு திட்டத்தை நூறு கோடி மதிப்பீட்டில் இருநூற்றி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலப்பரப்பளவை மீனவர்கள், விவசாய பழங்குடி மக்களினுடைய பயன்பாட்டு இடத்தை வளைத்து தமிழக அரசு ஒரு பூங்கா அமைக்கின்ற போக்குக்கு எதிராக அங்கு வாழக்கூடிய மக்கள் அதற்கு எதிராக கொந்தளித்து போய் கிடக்கின்ற சூழலில் சமூக ஆர்வலர் சரவணன் அவர்கள் நம்மிடையே இது குறித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வந்திருக்கிறார்கள்.
வணக்கம். முதல்ல இந்த திட்டம் நந்தவனம் ஹெரிட்டேஜ் இக்கோ பார்க் அப்படின்ற தலைப்பில் வந்து இந்த திட்டத்துக்கான விண்ணப்பம் தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட் மூலயமா வந்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று விண்ணப்பம் வந்து போடப்படுது. கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிக்கையின் அனுமதி கேட்டு படிவம் ஒன்று வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அடுத்த நாளே இந்த படிவம் சமர்ப்பிக்கப்பட்ட மறுநாளே, அதாவது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செங்கல்பட்டு மாவட்ட கடற்கரை மண்டல மேலாண்மை குழுமம் சர்க்குலர் மூலியமா ப்ராப்பரா ஒரு அஜெண்டா போட்டு மீட்டிங்கா வந்து நடத்தாம அவசர கதியில வந்து ஒரு சர்க்குலரை பாஸ் பண்ணி மூணு மீனவர் பிரதிநிதிகளுக்கு இந்த தகவல் கொடுக்காமலேயே அவசர அவசரமா வந்து சர்க்குலர் மூலியமா இந்த திட்டத்துக்கான விஷயத்தை பேசி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளரும் பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இந்த பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் தலைமையில பேசக்கூடிய இந்த திட்டம் அதே நாள்ல மாநில கடற்கரை மண்டல மேலாண்மை குழுமம் வந்து சுற்றுலாத்துறை கிட்ட வந்து தகவல்கள்லாம் கேட்டு one is to four thousand scale, one is to இருபத்தஞ்சாயிரம் அளவு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு செலுத்தக்கூடிய பத்து லட்சம் டிடி, இது எல்லாத்தையும் அனுப்பி மறுநாளே இவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அந்த கடிதம் கூட ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சா கூட மறுநாள் தான் போய் ரீச் ஆகும். ஆனால் அன்னைக்கே இவங்க மாவட்ட லெவல்ல ரெக்கமெண்ட் பண்ண உடனே மறுநாளே மாநில லெவல்ல வந்து இந்த திட்டம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல மாநில கடற்கரை மண்டல மேலாண்மை குழுமம், அதாவது state coastal zone management authority அப்ப இல்லை. ஏன்னா அவங்களுக்கான கால அளவு முடிஞ்சு புது கமிட்டி வந்து தேர்ந்தெடுக்கப்படாம கமிட்டி இல்லாத ஒரு சூழல்ல இருக்கு. அப்போ ஒரு மெமரண்டத்தை வந்து அவங்க சொல்றாங்க. மெமரண்டத்தை கையில் எடுத்து அந்த மெமரண்டம் பிரகாரம், அதாவது இது போல சூழல் நிலவும் போது ஒரு திட்டம் வந்து வருதுன்னா சுற்றுச்சூழல் துறையில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் துறையில் இருக்கக்கூடிய டைரக்டர் பரிந்துரை செஞ்சு பண்ணலாம். அந்த மெமரண்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பேரா ஃபைவை யூஸ் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. இவங்க பரிந்துரை யாருக்கு பண்ணியிருக்காங்கன்னா உள்ளூர் லெவலில் திட்டமிடல் கமிட்டிக்கு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த உள்ளூர் லெவலில் பண்ணக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் சதுர மீட்டருக்கு ஸ்கொயர் மீட்டருக்கு குறைவா இருக்கக்கூடிய கட்டுமானம் உள்ள பணிகளுக்கு மட்டும்தான் அங்க அவங்க பரிந்துரை பண்ண முடியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் எட்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி ஸ்கொயர் மீட்டர் ஓவராலா, அதுல கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டுமே வந்து இவங்க போட்டிருக்க வரைபடத்தில் எண்பத்தாறாயிரத்தி சில்லற ஸ்கொயர் மீட்டர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற மாதிரி அவங்க திட்ட வரைபடத்திலேயே காமிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த திட்டம் வந்து இஏஐல கவர் ஆகல, ஒன்லி சிஆர்செட்ல வர்றதுனால இது மத்திய அரசாங்கத்துக்கு தான் இதை பரிந்துரை சட்டப்படி பண்ணியிருக்கணும். ஆனா அங்க பண்ணல. இது ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பதினாலாம் தேதி நடந்த பிறகு அடுத்த ஒரு வாரத்திலேயே புது கமிட்டி மினிஸ்ட்ரி மூலியமா ஒரு புது கமிட்டி தேர்ந்தெடுக்கப்படுது. தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த கமிட்டி இப்ப நடப்பு இதுல கமிட்டி வந்து உயிரோட இருக்கு. அப்படி என்ன அவசரம் இந்த திட்டத்துல இருக்குன்றத வந்து ஒரு கேள்விக்குறி வந்து அங்க இருக்க மக்கள் மத்தியிலையும் வந்து வந்தது. சுற்றுச்சூழல் ஆர்வலர்ன்ற முறையில நமக்கும் அந்த கேள்விக்குறி வந்து ஆழமா பதிஞ்சது. ஏன்னா நம்மளோட அனுபவத்துல இது போன்ற திட்டத்துக்கு கொடுத்த அனுமதி போல ஸ்பீடா வேலை பண்ணவங்க வேற எந்த திட்டத்துக்குமே இது போல ஸ்பீடா வந்து வேலை பண்ணலைன்றது தான் யதார்த்தமான உண்மை. அதே போல மக்கள் வந்து மத்திய சுற்றுலாத்துறைக்கு உடனடியா நிதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கடிதம் அனுப்புறாங்க இமெயில் மூலியமா. அவங்க கடிதம் அனுப்பி மறுநாளே பேப்பர்ல வந்து இவங்க திட்டத்துக்காக நிதி கேட்டு விண்ணப்பம் போட்ட மாதிரி ஒரு நியூஸ் வந்து வருது. அதுக்கு முன்னாடியே வந்து பிரதமர் மோடி ஐயா வந்து தமிழ்நாட்டுல மொத்தமா ஓவராலா இந்தியாவில இருக்க மாநிலங்கள்ல இந்த சுற்றுலா திட்டங்களுக்கு நிதி உதவி அளித்ததா வந்து டியூட் வருது. அதுல பாத்தீங்கன்னா இந்த நந்தவனம் திட்டமும் ஒரு பார்ட்டா இருக்கு. அப்ப எவ்வளவு ஸ்பீடா வந்து இந்த திட்டத்துக்காக அனுமதிக்கான வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே ஸ்பீட்ல அதே வேகத்துல மக்களுக்கு வெளிப்படையா இருந்திருக்கணும்.
அந்த சர்க்குலர் அவங்களோட வெப்சைட்ல இணையதளத்துல போட்டிருக்கணும். நம்ம பேசிட்டு இருக்க இந்த டைம் வரைக்கும் கூட அந்த சர்க்குலர், அந்த அஜெண்டாவும் சரி, அந்த சர்க்கிளும் சரி, இவங்க பரிந்துரை பண்ணி சரி, இப்போ வரைக்கும் அவங்களோட வெப்சைட்ல போடலை. இதை வந்து ஒரு சீக்கிரட்டாக தான் வச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் அது வெளிப்படையா வரல. பர்வேஸ் வெப்சைட்ல அவங்க போட்டிருந்தா கூட இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனிப்பட்ட இணையதளத்துல இன்னைக்கு வரைக்கும் அது பயன்பாட்டுக்கு வரல. அப்ப விண்ணப்பம் பன்னெண்டாம் தேதி போட்டு பதிமூணாம் தேதியே மாவட்ட லெவல்ல பேசி, அடுத்த நாள் மாநில லெவலில் பேசி, பதினாலாம் தேதியே பேசி திட்டத்தை பரிந்துரை பண்ண முடியும்னா சாத்தியம் இருக்குன்னா, நிறைய திட்டங்கள் இருக்கு கிடப்புல, மக்களுக்கான திட்டங்கள்லாம் கூட கிடப்புல இருக்கு. ஆனா இந்த திட்டத்துக்கு இவ்வளவு தனி கவனம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்றதுதான் இங்க ஒரு கேள்விக்குறியா மீனவ மக்கள் மத்தியிலையும் சரி, அங்க வாழக்கூடிய பிற மக்கள் மத்தியிலும் சரி எழுந்த கேள்வி அதுதான். இந்த திட்டம் வந்து ஸ்பெஷலா சிங்கிள் விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அனுமதியும் வந்து ஒரே இதுல வாங்கக்கூடிய சிங்கிள் விண்டோ இதுல இவங்க விண்ணப்பம் போட்டிருக்காங்க. இப்ப சிங்கிள் விண்டோன்றதுனால விரைவா வந்து கொண்டு போகணுன்றதுக்காக தான் சிங்கிள் விண்டோவை யூஸ் பண்றது. ஆனா இவ்வளவு சூப்பர் ஃபாஸ்டா பண்ணுவாங்கன்றது வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்கல. அதே போல டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து மூணு மீனவ பிரதிநிதிகள் இல்லாமலே வந்து பரிந்துரை நடந்திருக்கு. இவங்க ரெண்டு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, அதை உடனடியாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் திருத்தி, ஏன்னா ஃபர்ஸ்ட் போட்ட அப்ளிகேஷன்ல பார்த்தீங்கன்னா மீனவ பிரதிநிதிகள் கையெழுத்தோ இருக்காது. ஆனா செகண்ட் போட்ட மீட்டிங் மினிட்ஸ்ல வந்து இதை நோட் பண்ணி மீனவ பிரதிநிதிகளோட பேரோட கலெக்டரும் டியும் வந்து கையெழுத்து போட்டு சேர் பர்சனுக்கு எல்லாருக்கும் அனுப்பிச்சிருப்பாங்க இந்த தகவலை. ஆனா மீனவ பிரதிநிதிகள் உண்மையிலேயே வந்து தகவல் சட்டப்படி போகலை. ஏன்னா அவங்களோட வாக்கு மூலமாகவே அது பெறப்பட்டது. அதுதான் யதார்த்தமான உண்மை.
அங்க இருந்து மோட்டார் ரிப்பேர் ஆயிடுச்சு. நாங்க இந்த இந்த பாட்டுக்குள்ளதான் எங்களுடைய படகுகளை ரிப்பேர் பண்றதுக்கு கொண்டு கட்ட வைக்கிறோம், கொண்டாந்து விடணும். ஆனா இப்ப வர திட்டத்தை மீனவர் யாருமே இங்க தடை போட்டுட்டா எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி?
சார், இந்த சிஎஸ்ஆர்
எங்களுக்கு எங்களது கோரிக்கை, முழு கோரிக்கை என்னன்னா, பாரம்பரிய காலத்துல இருந்தே நாங்க எப்படி எங்க வாழ்வாதாரம் போகுதோ அத மாதிரி எங்களுக்கு வேணும். ஆனா இப்பவும் சரி ஈசிஆர் போட்டுட்டாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் போட்டு ரிப்பேர் பண்ணணும்னா அந்த வழியா வந்துதான் நாங்க போகணும். ஆனா இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்துட்டு வருங்காலத்துல யாரும் மீனவரும் இப்படியும் போகக்கூடாது அப்படியும் போகக்கூடாதுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் போயிடும். அதை பத்தி இன்னொரு முகத்து வாரம் ஒரு எப்படி பண்ணுவாங்களே தெரியல. நாங்க இங்க வந்து எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் கேட்கணும் சொல்றோம். முகத்தை வாரம் போய் போட்டுட்டாங்கன்னா அதுல என்ன பண்ணுவாங்க, உள்ள போயிட்டு வர போட்டு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நாங்க தொழில் பண்ணக்கூடிய இடம் இந்த நாளுல ஆழ்கடல் உள்ள போக முடியாது. அதனால ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வலை வச்சிருக்கு. நாங்க மிதந்து கொண்டு போற வலை தான். நீங்க முகத்தை வலை எடுத்துட்டு அந்த வழியில கோட்டிங் பண்ணா எங்க வலை வீணா போயிடும். ஒரு கிலோ வலை வந்து இப்ப ரெடி பண்ணல, ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாயில ரெண்டாயிரம் பேருக்கு ரெடி பண்ணிடும். அது முகத்து வாரத்துல நீங்க வசதி படுத்த உங்களுக்கு தெரியாது. ஆனா இன்னொன்னு சொல்றேன் சார், இப்பத்தி காலத்துல காளா மீன் என்று பிடிக்கிற பாடு அங்கதான். நாங்க போய் நீட்டா ஓரத்துல வலைய கட்டிட்டு காரம் மூணு மணி இந்த என்னுடைய எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பை பார்க்க படிப்பினுடைய இதுவனால மூணு மணி இரவு நேரத்துல கட்டிட்டு அந்த இடத்துல கரை மேல போட்டை கொண்டு வந்து நிக்க வச்சுட்டு அந்த நேரத்துல போய் செத்திய கூட்டி வந்து குளிர் காஞ்சிட்டு வர வேண்டிய எங்க பாரம்பரியமான தொழில் தான் இது. நீங்க திட்டத்தை போட்டுட்டீங்களா இந்த பாரம்பரியமான தொழில் போயிடும்.
மணல் மேடுகளை வந்து பதிய வைக்கல, இது ஆமைகள் முட்டையிடக்கூடிய இடத்த பதிய வைக்கல, நாங்க மனுவை கொடுத்துருக்கோம்.
முட்டையிட பதிய வைக்கல.
இந்த இடத்துல போயிட்டீங்கன்னா செம்மஞ்சேரி தொடங்கி மாமல்லபுரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான இடங்கள் மணல் மேடுகளான இடம் தான்.
கடலம் மணல் மேடு இருக்கும், கடலாமை இடுற முட்டை இடுற இடம்
மணல் மேடுகள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கும் சுனாமி மாதிரி பேரழிவு வந்ததுன்னா அதை தடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல மழை நீர் அதிகமா வந்ததுன்னா அதை தேக்கி வைக்கிறதுக்கான ஒரு நீர் ஆதாரமான பகுதி வந்து அதுதான்.
நீர் ஆதாரம் உள்ள இடம் அது.
கடல் நீரை வந்து அந்த உப்பு தன்மையை வந்து நிலப்பகுதிக்கு கொண்டாடாம தடுக்கிற மிகப்பெரிய பங்கு மணல் மேடுகள் இருக்கு. இங்கெல்லாம் முறையா பதிய வைக்கலன்னு அதுக்கும் ஒரு மனுவை நாங்க கொடுத்துருக்கிறோம். அதுக்கு கூட இது வரைக்கும் நாங்க கொடுத்து ஒரு வேலையை பார்க்காம அரசு சொல்லிச்சுன்றதுக்காக எல்லா விதிகளையும் மீறி ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒட்டுமொத்த நிர்வாகமும் பார்க்கக்கூடிய இந்த வேலையை உண்மையிலே இந்த சிஆர் ரிசர்ட் அந்த விதிகள் என்ன சொல்லியிருக்குன்னா சுற்றுச்சூழலையும் அந்த பகுதியோட நலனையும் பாதுகாக்கிறதுக்காக தானே இதை கொண்டு வந்தாங்க. அதை பதிய வைக்கிற வேலையில முதல்ல பண்ணணும். அந்த மீனவ மக்களோட வாழ்வாதாரம் தானே முக்கியம். அதை இங்க இருந்து ஏடியை கூப்பிட்டு இருக்கீங்க. ஏடி இந்த மாதிரி பாடெல்லாம் இருக்கு, நிச்சயமா தெரியுமானா தெரியும், சொல்லணுமானா சொல்லணும்.
சொல்லணும் சொல்லணும் தெரியும், அவரு சொல்லணும்.
ஆனா மாவட்ட ஆட்சி மேல அவருக்கு அமைச்சர் சொல்லிட்டாரு, அமைச்சருக்கு அப்புறம் வந்து மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டாரு, எல்லாரையும் கூப்பிட்டு கையெழுத்து போடுனா எல்லாரும் கையெழுத்து போடுவோம், யாரும் யாருன்னு கேட்க முடியாது.
கையெழுத்து மட்டும் தான் வாங்கியிருக்காங்க, மீட்டிங்கே போடல.
ஆனா இதே மூணு மீனவ பிரதிநிதிகளை அந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டு இருந்தீங்கன்னா இது எங்களோட தொழில எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு பாடு இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லி இருப்பாங்க. அப்படி சொல்றதுக்கான அவகாசத்தை கூட கொடுக்காம அந்த விதிகளை மீறி நீங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்ப வேண்டிய அவசியம் என்னன்றதான் எங்களோட கேள்வி. ஆனா
கிணறு கிணறு அங்க இருக்கு, சுடுகாடு இருக்காங்க.
மூணு கிணறு, மூணு சுடுகாடு.
மக்கள் இறந்துட்டாங்கன்னா இறந்து போற விதைக்கிறது சுடுகாடு இருக்கு. இதெல்லாம் எங்க கொண்டு வைக்க போறாங்க இவங்க? இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க இவங்க. அதை சார்ந்து வாழ்ற மக்களுடைய கூட்டு கேட்கணும் இல்ல, மக்களுடைய கருத்துக்களை கேட்கணும் இல்ல. ஒரு மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எதுக்கா இருக்காரு? அந்த மாவட்டத்தில் மக்களுடைய வாழ்வாதார சூழ்நிலையை அறிஞ்சுதான் அந்த மாவட்ட கலெக்டர் பண்ணணும். அவசர அவசரமா திட்டத்தை கொண்டு வந்த காரணம் என்ன? ரெண்டே நாள்ல டிஸ்ட்ரிக்டும் கையெழுத்து போடுறோம், ஸ்டேட்டு கையெழுத்து உடனே டெல்லிக்கு அனுப்புற காரணம் என்ன? அவ்வளவு அவசரம் என்ன பண்ண வேண்டியதுங்க அங்க? அப்படின்னா கோடி கோடியா வந்து வருவாயை உருவாக்குறதுக்கு நீங்க பண்ண போறீங்க.
எந்த ஊர் மக்கள்கிட்டயுமே இதை பத்தி அழிச்சு ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க.
எதுவுமே கேட்கல, யாரையும் கேட்கவில்லை. மீனவர் முழுக்க முழுக்க வாழ்வாதாரம் பாதிப்பு. இது எப்படின்னாக்கா கடற்கரை விட்டு வந்து இந்த பாடுன்னு சொல்லுவாங்க, எந்த வலைன்னு சொல்லுவாங்க, நாட்டு படகு வலைன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து அதிகமான மீன் வரும். இந்த பாத்தீங்கன்னாக்கா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் அந்த தொழில் அங்கதான் செய்வாங்க. அந்த இடத்துல பெரிய வலை சொல்லுவாங்க, அது பேர் நாட்டு படகு வலை. அந்த அங்க பிடிக்கிற மீன்களுக்கு வந்து அங்கதான் ட்ரை காய வைப்பாங்க. மீன் உலர்த்துக்கு வலை, மீன் உலர்த்துறது, வலையை உலர்த்துறது, அங்கதான் மக்கள் போயிட்டு அந்த அந்த ரோடுக்கு போயிட்டு வருது, மீனை கொண்டு போறது கொண்டு வருது, எல்லா வசதியும் அங்கதான் இருக்கு. சோ இந்த இடத்த நீங்க முழுக்க பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அங்க செக்யூரிட்டி ஃபார்ம் பண்ணுங்க. செக்யூரிட்டி ஃபார்ம் பண்ணா அங்க மீனவர் போக முடியுமா? கடற்கரை நீ யாரையா வந்து கேட்பான். வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க ஆதி காலம் முதல் இது வரைக்கும் வந்து மீனவர்கள் நம்பி வாழ்கிற அந்த இடத்த இவங்க கையில எடுத்துட்டாக்கா அங்க நாம் முழுமையா ஃப்ரீடமா சுதந்திரமா எங்கள் வாழ்வாதாரம் இருக்க இடத்தை நாங்க ஃப்ரீடமா போக முடியாதாங்க.
அப்ப என்ன ஆகும் இங்க? எங்களுக்கு அவங்களுக்கு சண்டை தான் ஒரு பிரச்சனை வரும், இப்ப லாண்டர் ப்ராப்ளம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு இவங்க வந்து முழுமையா தடை பண்ணிருக்கணும் தவிர கேட்காம குழம்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் சரி, அங்க இருக்க எங்க மீனவர்கள் அந்த போர்டுல மூணு பேர் இருக்காங்க, அவங்களோட அணுகலை கேட்கல. அந்த போர்டுல கேட்காம கொள்ளாம ஸ்பீடு மீன்வளத்துறை உதவி இயக்குநர் கூப்பிட்டு வச்சு கலெக்டர் தான் கையெழுத்து வாங்கியிருக்கு. அந்த போர்டுல கூப்பிட்டு அவங்க மீட்டிங் போடல, அவசர அவசரமா தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிட்டு இருக்காங்க. போர்டுல இது பண்ணிட்டு இருக்காங்க. மா மாநிலத்துக்கு அனுப்பி மாநிலத்தை மறுநாள் உடனே அனுப்பிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலயும் இங்க மனு கொடுத்துருக்கோம். இது நிரந்தரமா இது நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு பெரிய பிரச்சனை தான் உருவா மக்களுக்கும் அவங்களுக்கு சார்ந்த
மீனவ மீனவ ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லா மீனவ அமைப்பை கூட்டி ஒரு போர மிகப்பெரிய போராட்டம் அறிவிப்போம்.
தமிழ்நாடு தழுவிய ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் நாங்க.
சரி.
ஏன்னா இவங்க அவசர அவசரமா பண்ண விஷயத்துல அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மீனவர்களோட பெரிய வள பாடு அரசு மூலியமாவே ஆவணம் செய்யப்பட்ட மூன்று பாடுகள், மூன்று கிராமத்தோட பாடுகள் அந்த இடத்துல வந்து அரசே ஆவணப்படுத்தியிருக்க பாடுகள் அங்க இருக்கு.
இருக்கு.
இந்த பரிந்துரை பண்ணும்போது இந்த விஷயங்கள் எதுவும் முறையா கன்சிடர் பண்ணல.
பண்ண.
செகண்ட் விஷயம் பாத்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய, அதாவது திருவிடந்தை பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய கிராமத்தோட மூன்று சுடுகாடுகள் இருக்கு. அப்ப லோக்கல் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கோட ஆக்ட் பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு சுடுகாடு இருக்குன்னா சுடுகாடோட நூறு மீட்டர் பஃபர்ல எந்த ஒரு வளர்ச்சி பணியும் சட்டப்படியே கொண்டு வரக்கூடாது, இதுதான் சட்டம். அப்படி இருக்கும்போது மூணு சுடுகாடு அருகாமையில ஒவ்வொரு நூறு மீட்டர் போட்டா கூட இந்த நிறைய திட்டங்கள் வந்து அங்க அடிபடும். அந்த சுடுகாடையும் மாற்று இடத்துக்கு கொண்டு போறதுக்கான நடவடிக்கையும் கண்டிப்பா எடுத்திருக்காங்கன்றதும் இது மூலியமா தெளிவா தெரிய வருது. அப்ப அது மட்டும் இல்லாம அதே திருவிடந்தை பஞ்சாயத்துக்கு உள்ள எல்லா கிராமத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய நெமேலி கிராமத்துல இருந்து நூறு எம்எல்டியா இருக்கட்டும், நூத்தி ஐம்பது எம்எல்டியா இருக்கட்டும், கடல் நீர் குடிநீர் திட்டத்துல இருந்து அந்த மக்களுக்கு தண்ணி போகல. இந்த பகுதி மணல் மேடுகளால நிறைந்த ரெண்டு பக்கம் மணல் மேடுகள் இருக்கும், ரோடு பக்கமும் மணல் மேடுகள் இருக்கும், கடற்கரையிலையும் மணல் மேடுகள் இருக்கும். இந்த ரெண்டு மணல் மேடுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, அதாவது பள்ளத்தாக்கான பகுதி வந்து ஊத்து பகுதி. மணல் மேடுல இருந்து தண்ணியை உருவி வச்சு ஊத்து எடுக்கக்கூடிய பகுதியில இருந்து கிணறு அமைச்சு அந்த கிணறு மூலியமா தான் அவங்களுக்கு குடிநீர் வந்து போகப்படுது. அப்ப இந்த எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க கன்சிடர் பண்ணாம அவசர அவசரமா இதை எதை பத்தியுமே அவங்க கவலைப்படாம ரெக்கமெண்டேஷன் பண்ணி இதை வந்து கொண்டு போயிருக்காங்க. பட் கொண்டு போன விஷயமும் தப்பு. ஏன்னா இது ஒன்லி சியாசில வர்றதுனால இது கண்டிப்பா வந்து மினிஸ்டர் கிட்டயும் போயிருக்கணும். அதை வந்து அவங்க பண்ணல. பட் அதுவும் வந்து பெரிய தப்பா தான் இருக்கு.